அனைவருக்கும் வணக்கங்க இது பொள்ளாச்சி விவசாய யூடியூப் சேனலோட தினசரி தேங்காய் விலை நிலவர பதிவுங்க இன்றைக்கான தினத்தில் கொப்பர் பருப்போட விலை வந்து இன்றைக்கி இறங்கியிருக்கு அது எவ்வளவு இறங்கிருக்கு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்த்துடலாம் அதுக்கு முன்னாடி தேங்காய் மட்டையோட ரேட் வந்து பார்த்துடலாங்க கருப்பு மட்டை பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நியம மார்க்கெட் ஆயிரம் பீஸ் ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா வரைக்கும் இருக்குதுங்க கொழும்பு மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஆயிரம் பீஸ் ஆயிரத்தி நூறுரூவா வரைக்கும் போயிட்டுருக்குங்க பச்ச மட்டை பொறுத்தவரைக்கும் பொள்ளாச்சி நியம மார்க்கெட் ஆயிரம் பீஸ் மூவாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் போயிட்டுருக்குங்க அடுத்ததா தேங்காய் தொட்டியோட நிலவரை பார்த்துடலாங்க காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் முப்பதாயிரத்தி ஐநூறு வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க பொள்ளாச்சி நேம மார்க்கெட் வரைக்கும் ஒரு டன் முப்பதாயிரத்தி ஐநூறு வரைக்கும் போயிட்டு இருக்குங்க அடுத்தது தேங்காய் தொட்டி கறி நிலவரை பார்த்துருலாங்க காங்கை மார்க்கெட் வரைக்கும் ஒரு டன் எண்பத்தி ஐயாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் எண்பத்தி ஐயாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க கொழும்பு மார்க்கெட் வரைக்கும் ஒரு டன் முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க அடுத்ததா ஈக்குமாரோட நிலவரை பார்த்துருலாங்க ஈக்குமார பொறுத்த வரைக்கும் மூணு கிரேட் இருக்குது அதில் கிரேட் ஒன் பொச்சி மார்க்கெட் ஒரு கிலோ முப்பத்தி ஏழு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க கிரேடு டூ பொள்ளாச்சி மார்க்கெட் ஒரு கிலோ முப்பத்தி ஆறு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க நார்மல் கிரேட் பொள்ளாச்சி நிகழம மார்க்கெட் ஒரு கிலோ இருபத்தி நாலு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க அடுத்ததா இளநீரோட நிலவரை பார்த்துருலாங்க பச்சை இளநீர் பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி மார்க்கெட் ஒரு பீஸ் இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க ஆனமலை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு பீஸ் இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க அடுத்ததா கோகோ பித்தோட நிலவரை பார்த்துட்ருலாங்க பித்து பிளாக் லோ இசி ஜென்ரல் எக்ஸ்போர்ட்டு ஒரு கிலோ நாற்பத்தி எட்டு ரூபா ஐம்பது பைசா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க பித்து பிளாக் ஹைஇசி ஜென்ரல் எக்ஸ்போர்ட்டு ஒரு கிலோ முப்பத்தி ஆறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க அடுத்ததான் மஞ்சி கயிறோட நிலவரை பாத்துட்டுலாங்க கோகோ ஃபைபர் ரோப்பு ஜென்ரல் எக்ஸ்போர்ட்டு ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க டூ பிளை யான் ஒய் ஜென்ரல் எஸ்போர்ட்டு ஒரு கிலோ நாற்பத்தி ஆறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க டூ பிளைஆான் ப்ரௌன் ஜென்ரல் எக்ஸ்போர்ட்டு ஒரு கிலோ நாற்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க அடுத்ததா தேங்காய் மஞ்சியோட நிலவரை பார்த்துருலாங்க ப்ரௌன் ஃபைபர் பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் எக்ஸ்போர்ட் முப்பது கிலோ ஐநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க ஒயிட் ஃபைபர் வரைக்கும் ஜென்ரல் எக்ஸ்போர்ட் முப்பது கிலோ ஐநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க ப்ரௌன் பெஸ்ட் ஃபைபர் ஜென்ரல் எக்ஸ்போர்ட்டு முப்பது கிலோ ஐநூற்றி எழுபது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க ஒயிட் பெஸ்ட் ஃபைபர் ஜென்ரல் எக்ஸ்போர்ட்டு முப்பது கிலோ எட்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க அடுத்ததா தேங்காய் புண்ணா கூட நிலவரம் பார்த்துருலங்க காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ முப்பத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசா வரைக்கும் போயிட்டு இருக்குது இது கிலோவுக்கு பத்து பைசா வேலை இறங்கியிருக்கு அடுத்ததாக தேங்காய் பவுடரோட நிலவரை பார்த்துருலாங்க இது காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க இப்போ கொப்பரை பருப்பு நிலவரை பார்த்துருலாங்க எடுபல் குப்பரை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு கிலோ இரநூத்தி முப்பத்தி எட்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க இது கிலோவுக்கு ரெண்டு இன்றைக்கி விலை இறங்கிட்டு மில்லிங் பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு கிலோ இரநூத்தி பத்தொம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க இது கிலோவுக்கு ஒரு ரூபாய் விலை இறங்கிட்டு பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ இரநூத்தி பதினெட்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க இதுவும் கிலோவுக்கு ஒரு ரூபாய் இன்றைக்கி விலை இங்கியிருந்து மேரிகோ மார்க்கெட் ஒரு கிலோ இரநூத்தி பதினஞ்சு ரூபாயும் கொழும்பு மார்க்கெட் ஒரு கிலோ நூற்றி எட்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க மில்லிங் கொப்பரை நார்மல் கிரேடு பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு கிலோ இரநூத்தி பதினேழு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க பொள்ளாச்சி நியம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ இரநூத்தி பதினாறு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குங்க அடுத்ததாக தேங்காய் விலையில வரத்தை கருப்பு காயை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு டன் எழுபத்தி ஓராயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க பொள்ளாச்சி நியம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் எழுபத்தி ஓராயிரம் ரூபா வரைக்கும் இருக்குதுங்க உடுமலைப்பேட்டை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் எழுபதாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க கொழும்பு மார்க்கெட் ஒரு டன் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறுரூவா வரைக்கும் இருக்குதுங்க பச்சக்காய் நிலவரை பார்த்துட்டுலங்க காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு வரைக்கும் போயிட்டு இருக்குங்க பொள்ளாச்சி நிமிடம் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு வரைக்கும் போயிட்டு இருக்குங்க உடுமலைப்பேட்டை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் அறுபத்தி ஏழாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க இந்த மாதிரி தினசரி தேங்காய் விலை நிலவரத்தை நீங்க தெரிஞ்சிக்கணும் அப்படின்னா நம்ம பொள்ளாச்சி விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா வீடியோவை ஒரு லைக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்